இங்கே நிற்கிறது அது வண்டி காளைங்கன்னு நினைக்கிறேங்க. வண்டி காளையா இல்லை ஏற்காளையெல்லாம்னு கேட்போம். நல்லா பெரிய காளைங்க. கொம்பெல்லாம் வந்து நல்லா அந்த அந்த கூடு கொம்பு மாதிரி இருக்குது. நல்லா சேர்ந்து இருக்குது, கொம்பு வளைஞ்சிருக்குது. நல்லா பெரிய காளைங்க. இது எந்த ஊர் காளைங்கண்ணா?
யாப்பன் பெல்லு
வேப்பனப்பள்ளி தான் இதுவும். சரி, பல்லுங்கண்ணா என்ன ரேட் சொல்லி?
கடுமா கடும்போல வந்துருக்குறாங்க.
ஆ, கடமோல இப்போ எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
ஒன்று எண்பத்தஞ்சு,
ஒன்று எண்பத்தஞ்சு. கேட்குறவங்க வந்து எவ்வளோ கேட்டாங்க?
ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்குறா.
நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
ஐம்பதுக்கு மேலே.
ஆஹா, இது வண்டிக்காகவா இல்லை ஏற்கா?
ஆ, வண்டி வண்டி வண்டிக்கு பண்டிக்கு.
வண்டி தான். ஆ, சரிங்க சரிங்க சரிங்க. வண்டிக்காக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களாம் தற்போதைக்கு. ஒன்று ஐம்பதுக்கு மேலே வந்தால் கொடுத்துரு. ஒன்று எண்பது சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒன்று ஐம்பது வந்தால் கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா தரமான மாடுங்க, நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. வண்டிக்காகலாம் பார்த்தீங்கன்னா நல்லா யூஸ் ஆகுங்க. ஏன்னா மாடு வந்து அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டி இருக்குது மாட்டில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வெயிட் இருக்குது மாடு, நல்லா ஹைட் இருக்குது, எந்த இதுவும் இல்லையா. சூப்பராக நல்லா குவாலிட்டியாக இருக்குது மாடு. மேலே ஒரு பசு நிற்கிதுங்க பாருங்க. சரியான பாய்ச்சலுங்க அது. ஏற்றிட்டாங்க, ஏற்றி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. முறப்பு சரியான முறப்பாக வேறு இருக்குது. எவ்வளோ ப்ரோ முடிஞ்சிச்சு? எவ்வளோக்கு முடிஞ்சிச்சு? நாற்பத்தஞ்சா? சரியான உதைங்க பார்த்தீங்களா? நாற்பத்தஞ்சுக்கு முடிஞ்சிச்சு. உத வேற உத, சரியான முறையே. எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது? இன்னும் சேல்ஸ் ஆகலையா? சரி சரி சரி, இன்னும் சேல்ஸ் ஆகலையா? நாற்பத்தஞ்சு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. உத சரியான உதையாக இருக்குது. ஆஹா, உத தாங்க சரியான உதையாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு மூணு ஒரு பசு, அந்த பக்கம் ஒரு ப்ரீடு காளைங்க, பெரிய ப்ரீடு காளை. கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குதுங்க. சரியான சைஸில் கொம்பு. எந்த ஊர் காளைங்கண்ணா அது?
மெடிக்கல் காலேஜ் முன்னாடி.
இங்கே. எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க? எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க? அண்ணா எவ்வளோ சொல்லி?
ஒரு எழுபது ரூபா சொல்கிறாரு.
ஆஹா, பல்லுண்ணா?
பல்லு தெரியலன்னா என்ன சொல்லுங்க.
எழுபது ரூபா சொல்லியிருக்காங்களாம் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில். ஆனால் இது என்ன ரன்னிங் காளையா இல்லை ரன்னிங் விட்டுன்னு இந்த மாதிரி தான்?
ரன்னிங் விட்டுருந்தாங்க.
சரி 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 சரி. கிருஷ்ணகிரி லோக்கல் மாடு தாங்க அது. ரன்னிங் விட்டுன்னு வந்து தான் தற்போதைய சில விற்பனை வந்துட்டு குந்தாரப்பள்ளிக்கு. எழுபது ரூபா சொல்லியிருக்காங்க.
இது முடிஞ்சிச்சிங்களா ஐயா? இன்னும் முடியல, சேல்ஸுக்கு தான். எவ்வளோ ஐயா சொல்லிடுறீங்க இது?
நாற்பதாயிரம்.
சரி சரி சரிங்க. பல்லெல்லாம் வச்சுச்சிங்களா ஐயா?
நாலு பல்.
நாலு பல்லா? இந்த ரன்னிங் ஓட்டிகிட்டு இருந்த கண்ணா இல்லை?
ரன்னிங் மாடன்றாங்க.
ஆ ஆ ஸோ ஸோ ரன்னிங் மாடுன்னு சொல்லியிருக்காங்களாம். நாற்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க ஐயா.
நாலா ரெண்டா?
நாலு நாலு பல்லுங்க அது. நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்க ஐயா. ஐயா இங்கே பாருங்க ஐயா அப்படியே. ஆ ஓகே ஓகே. கிடாரி தாங்க அது. நாற்பதாயிரரூவா. எந்த ஊர் கிடாரிங்க ஐயா அது? ராயக்கோட்டை. சரி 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 சரி, ராயக்கோட்டை.
जाल दे मान जा अमीर मन जा बेटा.
ஆ சரியான சுறுசுறுப்புங்க. இங்கே ஒன்று இருக்குது, சரியான மெர்சல் காளை. ஆஹா, என்ன பார்வை தெரியுமா அது? அப்பா சரியான முறப்புங்க அது. பாருங்க எப்படிங்க விட்டா சீறிடும். வேறு லெவலில் இருக்குது மக்களே. எந்த பக்கம் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நம்மளால் அந்த பக்கம் போதாங்க முடியல. ஏற்கனவே கால் ஃபுல்லாக சேறு, செப்பல் ஃபுல்லாக சேரானால வலிக்கிட்டு போகுது, நடக்கவே முடியல. இதுவும் கிடாரி தான், நல்ல தரமான கிடாரியா. அங்கே பாருங்கள், ப்ளஸ் தண்ணி எவ்வளோ நிற்கிதுங்க பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைனாக எல்லாம் பசு மாடுங்க எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. குந்தா குந்தாரப்பள்ளியை பொறுத்த மட்டும் பார்த்தோன்னா இந்த க பூனே, கர்நாடகா இந்த ஏரியாவுக்கு போகிறதெல்லாம் பார்த்தோன்னா ஆல்ரெடி நல்ல நல்ல காளைகள்லாம் வந்து ஃபஸ்ட்டில் சேல் ஆகிடுதுங்க. இந்த காளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேல் ஆகிடுச்சுங்க. காலையிலே வந்து சேல் ஆனதுங்க இதெல்லாம். எருமையும் கூட காலையிலே வந்துருக்குங்க. எருமையெல்லாம் கூட காலையிலே வந்து சேல் ஆயிடுச்சுங்க. அந்த பக்கம் காளையும் இருக்குது பாருங்கள், நல்லா தரமான காளையும் அங்கே ஒன்று நிற்கிது பாரு.
இந்த பக்கம் நிறைய எருமை நிற்கிது. எல்லாம் முறா எருமைங்க தான். இங்கே ஒரு ஜோடி காளை கன்றுகள். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏற்காளை கன்றுகள் தான். தரமான ஏற்காளை கன்றுகள். கர்நாடகா போகிறதுங்க இதெல்லாம். இங்கே ஒரு கன்றுக்குட்டி ஒன்று நிற்கிதுங்க. காளை கன்றுக்குட்டி தான். இது முடிஞ்சிச்சாண்ணா? முடிஞ்சிச்சிங்களா? ஆ சரி சரி. எவ்வளோண்ணா கொடுத்தீங்க இதுக்கு?
பதினேழுண்ணா.
பதினேழா? எந்த ஊர்ண்ணா போகுது கன்றுக்குட்டி?
போச்சு பாரு.
குப்பச்சி பாறையா? சரி சரி சரி. ரன்னிங்காக வாங்கியிருக்கீங்களா? வீட்டான வீட்டான வளர்க்குறதுக்கு தான் வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்குது கன்றுக்குட்டின்னு. பதினேழு ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காராம். பசு மாடு இங்கே பூனே போகிறது, இங்கே கன்றுக்குட்டிங்க எல்லாம் இங்கே நிற்கிதுங்க. ஒரு நாலு கன்றுக்குட்டி வாங்கி வச்சுருக்காங்க. எத்தனா இன்றைக்கி கம்மியாக இவ்வளோ தானா? ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இன்றைக்கி மழை பெய்யறதுனால கன்றுக்குட்டிங்கெல்லாம் கம்மியாக தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.